அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போதே என்னுடைய கிராமத்தில் கிளைக்கழகத்தை உருவாக்கினோம் புரட்சி தலைவருடைய செல்வாக்கு என்பது நாடே வியக்கத்த கலைவிற்குத்தான் அவருடைய மிக்க தலைவராக பேரங்க அண்ணாவால் போற்றப்படுகிற தலைவராக வாழ்ந்தார் மக்கள் மனதிலே இதயத்திலே குடிகொண்டிருக்கிற தெய்வம் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு தலைவராக தலைவர் விளங்கினார் அந்த புரட்சித்தலுடைய வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது அந்த தேர்தலில் மாயத்தேவர் போட்டியிடுகிற போது இந்தியாவிலே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெறவில்லை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி சூடினார் அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவையிலும் மருங்காபுரிலும் மாபெரும் வெட்டி ஈட்டித் தந்த தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவிலில் நடைபெற்றது அந்த கோவிலில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர் திருப்பூர் மணிமாறன் செயலாளர் என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புரட்சி சார்பாக எனக்கு ஆணை வழங்கப்பட்டது அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும் முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை புரட்சித்தலைவர் வேந்து சத்யா சுழவுக்கு அழைத்து அண்ணன் கேஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு எழுபத்தேலையை நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விட என்று சொன்னார் நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் தேர்தல்களும் வருகிற போது யார் அவரை வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித்தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ்டிஎஸ் போன்றவர்கள் கோவைச்செல்லியன் போன்றவர்கள் தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவருடைய இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி தொண்டருடைய நலன் கருதி தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தார் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் மாமேதையாக நாடே போற்றுகின்ற தலைவராக மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித்தலைவர் விளங்கினார் அந்த தலைவர் பத்தாண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார் இந்தியாவை வைக்கத்தலைவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார் அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித்தலைவர் அம்மாவோடு பொறுப்பேற்றார்கள் பொறுப்பேற்கிற போது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்திலே அணுகினோம் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை மக்களிடத்திலே செல்வாக்குமிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று எல்லோராலும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்கள் ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்கள் அவருடைய ஆட்சி என்பது ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதிகள் என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார் அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர் விளங்கினார் இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களை சமூக நீதி காத்து வீராங்கனை என்று அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார் நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஏழை எளிய மக்களுக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி அம்மா அவர்கள் வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் உணைந்து விடக்கூடாது இந்த இயக்கத்தை காக்க வேண்டும் என்ற முறையில் அன்றைய பொதுச் செயலாக திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம் அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுரண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலையில் வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார் ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிறபோது பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும் பல்வேறு சோதனைகள் வரும் அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன் நான் இது எதற்காக சொல்லுவேன் சொன்னால் ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும் இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன் இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது அந்த வாய்ப்புகள் கிடைத்தபோது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக் கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன் நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளருக்கு தெரியும் ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த இயக்கம் உடைந்துவிடக் கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சி தலைவர் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலேதான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் நான் எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் புரட்சித் தலைவை பற்றி காளிமுத் அவர்கள் கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை இன்று உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் இன்றும் தொண்டர் மத்தியிலே தொண்ட நெஞ்சத்திலே முழு குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறார் அப்படி பேசினாலும் கூட புரட்சித்தலைவர் அம்மா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்தில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவரில் இங்கே இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்தில் பேசினார்கள் அப்போது ஒரு தலைவர் எழுந்து சொன்னார் இங்கே எனக்கு அருகாமிலே அமர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்கள் எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள் ஆனால் எல்லோரும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு இருக்கிற எனக்கு வயது முடிந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் அணுகுமிக்கவரை வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும் ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்தில் பேசியது சட்டமன்ற இருக்கிறது இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் இரண்டாயிரத்தி நாங்கள் ஆட்சி கட்டளை அமர்ந்தோம் அமர்ந்த பிறகு இரண்டாயிரத்தி தேர்தல் இருபத்தொன்னு தேர்தல் அதற்கு பிறகு இருபத்தி நான்கு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது ரன்களை நாம் வெற்றி பெற்றிருக்க இருக்க முடியும் இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம் அது சகோதரர் வேலுமணி கூட ஒருமுறை முறை கருத்துக்களை வெளிப்படுத்தினான் அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச்சியாளரை சந்தித்தோம் சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது தேர்தல் நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும் வெளியே சென்றவில்லை இணைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் சகோதரர் எஸ் பி வேலுமணி சகோதரர் தங்கமணி சகோதரர் அன்பழகன் சகோதரர் சி வி சண்முகம் நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம் இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனதே அவர் இல்லை நான் நான் சொல்கிறேன் இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால் மறப்போம் மன்னிப்போம் வெளியே சென்றவளை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் காலத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிற பாடம் புரட்சி செல்வாக்கு செல்வாக்குமிக்க தலைவர் இல்லை தலை அம்மாவிட செல்வாக்குமிக்க இல்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது மதுரை நடுங்கியது திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார் அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும் வெளியே சென்றவளை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை அன்றை அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றிவாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யோகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது அதற்கு பிறகு பதினாறிலும் அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனால் இன்ற நிலை அப்படி அல்ல வெளியே சென்றவளை நாம் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார் நான் ஒன்றே ஒன்றே உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன் அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலன்கிறதி தொண்டர் நலன்கிறதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடைகளும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்துக்கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது என்ற நினைவேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம் தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு நல்லாட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேரு நண்பர்களிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடானகோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படி செய்கின்ற போது அவருக்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் காலத்தில் இருக்க முடியும் ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் காலத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து வருகிறார் ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று நின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தருடைய அம்மா புரட்சித்தருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது ஆகிய அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் விரைந்து அதை செய்யப்பட வேண்டும் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யாரார் இந்த மனையிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் அது மட்டுமல்ல இவருடைய வெட்டி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெட்டி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்தில் பணி முன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு நலங்காக்க நாட்டு மக்கள் நலங்காக்க தொண்டர் புரட்சித் புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான

வருகின்ற கூட்டங்கள் வேறு பலவேறு தரப்பட்ட தொண்டருடைய மனநிலை வேறு முக்கிய நிர்வாகிகள் மனநிலை வேறு மக்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலையில் வேறு இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விலைந்து என்பதையும் முறையிலேதான் இந்த கோரிக்கை நான் வைத்திருக்கிறேன் அது செயலாளர் முடிவு செய்யலாம் அதிலே கருத்து வேறுபாடு எனக்கு இல்லை வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர் ஆனால் முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும் உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டிருக்க முடியும் இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாவெர் வெற்றி அடைய முடியும் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையை இருக்கின்ற ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் அதுபோன்ற அது போன்ற கருத்துக்கள் அவரே இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார் தெரியுமா

ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை பேச முன்வரவில்லை எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும் எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக பல பேர் இருக்கிறார் அவரும் அழைத்து ஒருங்கிணைக்கிற போதுதான் மாபெரும் இட்ட முடியும் என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உங்களுக்கு பத்திரிகையாளர் சந்தித்து இருக்கிறேன் அதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள் இந்த மனநிலையோடு அவரை கலந்து அதன் முடிவு மேற்கொண்டு யார் யாரு என்னை பொறுத்தவரையிலும் அவர் மனநிலை பற்றி எனக்கு தெரியாது என்னுடைய மனநிலை கோடான கோடி தொண்டருடைய மனநிலை பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற மனநிலையைத்தான் இங்கே வெளிப்படுத்தினேன்

உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் இருக்கிறார் என்னை மட்டும் தனிமைப்பட்ட முறைகளை நீங்கள் ஏன் சென்றீர்கள் என்று கூடாது அவர் அழைக்கிறார்கள் போகிறோம் போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுங்கமான உறவு ஏற்படுகிறது என்று இணைந்து பணியாற்றுகிறார் இது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை முதலிலே நான் வந்து என்னை பொறுத்தவரிலும் இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக புரட்சித்திலே அம்மா குறிப்பிட்டார்களே நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே வருகிறீங்க அதற்காகத்தான் என் பணிகளை இன்று துவங்கி இருக்கிறேன் என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை இல்ல இல்ல என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை பொறுத்தவரை சொன்ன விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த நில மனநிலை இருக்கின்றவில்லை ஒருங்கிணைந்து எல்லோரும் இணைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னங்க என்ன சேர்த்து முடிக்க வரையும் கொண்டு தானுங்க முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் இருங்கப்பா சமையல் இருந்து சட்டப்பணியில வந்து பேசக்கூடாது கொஞ்ச நேரம் அமைதி அமைதி இருங்க உன்னை சொல்லி முடிக்கிறேன் அதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர நான் இப்போ உனக்கு கடைசியில் சொன்னேன் கேட்டீங்களே இல்லையா இது விரைந்து செயல்படவில்லை என்றால் இவர் சுற்றுப்பயணத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா முன்னாள் அமைச்சர்கள் உங்களை போன்ற மூத்த போய் சந்திச்சு பேசினீங்க ஆனா அதனையும் மீறிதான் அவர் வெளியேற்றப்பட்ட வெளியே போனாரு திரும்பவும் அவரோ வந்து முப்பதாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு தோல்விக்கு அவரும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது அப்பல்லாம் அவர் கட்சிக்கு வேலைக்கு தோல்விக்கு காரணம் தான் இது எஸ்டிஎஸ் வந்து தலைவர் பேரில் எஸ்டிஎஸ் அவரோடு சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் இறப்ப என்னப்பா எதனா கேட்டால் எதனா ஆளுங்க கேட்காத இருங்கப்பா நான் உன்னை சொன்னால் கேளுங்க ஆளுங்க இடத்தில் ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்தாங்க என்ன அவரையே மன்னித்து தலைவர் வாருங்கள் என்னோடு இணைந்து பணியாற்று சொன்னார் எப்படிங்க இவங்க அப்படியெல்லாம் சொல்ல கவர்னர் கொடுத்தாங்களா